வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven original ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் கோச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. பதினாலுக்கு பதினாலு கரூர் அண்ணாமலை கோச் பாடிங்க. பாடி இன்னுமே சூப்பராக இருக்குது. தெளிவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா மூணு ஓனரில் தாங்க இருக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலு, எழுபது பர்சன்டேஜ் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அதே மாதிரி பெயிண்டிங் பாருங்கள், ரொம்ப ஸ்டாண்டர்டான பெயிண்டிங் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இன்னும் சூப்பராக இருக்குது அந்த பெயிண்டிங்கு. இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் டோ சென்ட்ரல் டோர் பாடிங்க. ஸோ பதினாலு மாடல்னால பதினாலு அண்ணாமலை கோச் பாடின்றதுனால சென்ட்ரல் டோர் தான் வரும். வண்டியில் அதே மாதிரி ஒரு சின்ன வேலை கூட கிடையாதுன்னா ரீசெண்டாக தானே எல்லா வேலையுமே ஹண்ட்ரட் சேஸ் ஒர்க் வேலை ஃபுல்லாகவே பார்த்தாச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். நான் வண்டி ஜெனுவினா இப்போ தானே ரீசெண்டாக brake lining, oil service, bearing எல்லாமே மாற்றிருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. உண்மையுமே வண்டி ரொம்ப தெளிவாக தாங்க இருக்குது. வண்டிக்கு உள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அப்பல்சரில் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்பு வந்துடும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி போட்டிருக்காங்க. கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃப்ளோரே வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லி. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டுங்க, எஸ்கேல போட்டிருக்கிறாங்க. மேலே ரெண்டு சப்பு, கீழே ஒரு சப்பு கொடுத்துருக்குறாங்க. வண்டி மேலுமே ரொம்ப தெளிவாக இருந்துச்சுங்க. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வரைக்கும் கரண்ட்டில் வந்துடுங்க. வண்டி வந்து டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடுங்க. வண்டியோட ஓனர் மூணு ஓனருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா காங்கேயம் தான் வரணும். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் டூரிஸ்டர் கோச் பற்றின தகவல் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பதினெட்டு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கோங்க.